கோவை நவஇந்தியா பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஓணம் பண்டிகை கொண்டாட்டம் திருவிழா போல கோலாகலமாக கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. கேரள மாநிலத்தின் பாரம்பரிய பண்டிகையாக ஓணம் பண்டிகை உள்ளது. இந்த பண்டிகையானது வரும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இதை முன்னிட்டு கோவை நவஇந்தியா பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஓணம் பண்டிகை மாணவ மாணவியர்களுடன் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர் எஸ் என் ஆர் அறக்கட்டளையின் தலைமை நிர்வாக அலுவலர் மகேஷ்குமார், ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் சிவகுமார் ஆகியோர் தலைமை வகித்து விழாவை துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து கல்லூரி வளாகத்தில் ஓணம் பண்டிகை கொண்டாட்டம் களை கட்டியது. மாணவ மாணவிகள் கேரள மாநிலத்தின் பாரம்பரிய உடையணிந்து கல்லூரிக்கு வந்திருந்தனர். மகாபலி மன்னரைப் போல் வேடமணிந்திருந்த மாணவர் செண்டை மேளம் முழங்க அழைத்து வரப்பட்டு கொண்டாடினர். தொடர்ந்து மாணவிகள், பேராசிரியர்கள் கல்லூரி வளாகத்தில் போட்டிருந்த அழகிய பூக்கோலத்தை பார்த்து மகிழ்ந்தவுடன் மாணவிகளின் திருவாதிரைக்களி நடனத்தைக் கண்டு ரசித்தனர். ஓணம் பண்டிகையின் புராண நிகழ்வை நம் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்தியது போல மகாபலி மன்னரைப் போல் வேடமணிந்திருந்த மாணவருடன் மாணவர்கள் குழு புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். இதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் கேரளாவின் பாரம்பரிய சுவைமிக்க பாயாசம் வழங்கி ஒருவருக்கொருவர் தங்களது மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளின் கண்கவர் நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கல்லூரி மாணவ மாணவியர்கள் அனைவரும் நடனமாடியது கல்லூரி வளாகம் முழுவதும் விழா கோலத்தோடு காட்சியளித்தது என்பது குறிப்பிடத்தக்கது.